வணக்கம் சப்ஸ்கிரைபர்களே, தங்கள் பார்த்து கொண்டிருப்பது தஞ்சை பெருவுடையார் பிர பிரகதீஸ்வரர் திருக்கோயில். காணொளி பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோவில்.
தஞ்சை பெரிய கோவில்.
உள் வெளியிலிருந்து முதலில் எடுக்கப்பட்டது. இதுதான் மெயின் நுழைவு வாயில். இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கின்றன.
தஞ்சை பெரிய கோவில்.
இன்று தஞ்சை ராஜராஜ சோழன் அவர்களுக்கு சதய விழா நடைபெற்றது. இது ஏற்கனவே எடுத்த காணொளி தான். தஞ்சை பெரிய கோயிலின் தல வரலாறு தமிழ்லேயும் ஹிந்தியிலையும் இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கோம். நான் தமிழில் மட்டும்தான் எடுத்திருக்கேன். சரியாக தெரியுதா என்று தெரியவில்லை, ஓரளவு எடுத்திருக்கிறேன். இது தஞ்சை பெரிய கோவிலின் ஒரு மாடல். சிறு தவறு, சதய விழா இந்த காணொளி போடுவதற்கு முதல் நாள் நடந்துள்ளது.
ஆமாம் ஆமாம், நான் எடுத்துட்டேன். நான் தள்ளி எடுத்துடுறேன்.
அதாவது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த காணொளியில் இந்த கோயிலின் மாடல் மேப் போட்டிருப்பதையும் பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பசுமையாகவும் மரங்களுடன் அற்புதமாக காட்சி அளிக்கும் இந்த இந்த தஞ்சை பெரிய கோவில். வாருங்கள், உள்ளே போகலாம்.
இவ்வளோ இந்த அளவு ஒரு வேலைப்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க.
தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இக்கோயில்.
சிவசிவா.
அதை பற்றி
இந்திய தொல்லியல் துறையின் நந்தி மண்டபம் பற்றிய வரலாறு. பெருவுடையார் கோயிலின் மகா ம மண்டபத்திற்கு எதிர்ப்புறம் இந்த நந்திகேஸ்வரர்
பிரம்மாண்டமான நந்தி.
எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கின்றன நந்திகேஸ்வரர். அதாவது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதம் இன்று பிரதோஷம்.
பா, எவ்வளோ பெரிய நந்தி!
இன்னும் சில மணி நேரத்தில் இவருக்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த க அபிஷேகம் நடப்பதையும் பின்னால் நீங்கள் பார்க்கலாம். காணொளியில் கடைசியில் பார்க்கலாம் நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகத்தை. மிக பிரம்மாண்டமான மகா மண்டபம் கோபுரம். பெருவுடையார் பிரகதீஸ்வரர் கோயில் சன்னதி. தங்கள் பார்த்து கொண்டிருப்பது பிரகதீஸ்வரர் கோயில். இந்த மண்டபத்தில் உள்ள தூண்களை பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருப்பதும் அழகாக அற்புதமாக செதுக்கி இருப்பதும் அருமையாக இருந்தது. இந்த நந்தி இருபது டன் எடை கொண்டது.
கொடிமரம்,
ஒரே கல்லால் செதுக்கப்பட்டுள்ளது.
நந்தி.
கொடிமரம். கோயில் இருநூத்தி பன்னெண்டு அடி உயரத்தை கொண்டது. சுற்றி எவ்வளோ இடம் விட்டு கட்டியிருக்கிறார்கள் பாருங்கள். அற்புதமாகவும் அழகாகவும் இருப்பதும் இந்த பிரகதீஸ்வரர் கோயிலில். சோழர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக அமைந்தது இந்த கோயில். இந்த கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தின் உச்சியில் உள்ள கல் பிரம்மந்திர கல் எண்பது டன் எடையுள்ளது. ஒரே கல்லால் ஆனது.
சூரிய ஒளி அந்த இந்த கோபுரத்தில் படுவதையும் பாருங்கள்.
இந்த கோபுரம் தான் வந்து நிழல் விழுகாதுன்னு சொல்லுவாங்க. தஞ்சை பெரிய கோயில் இன்றைய பிரதோஷம். இந்த காலத்தில் எப்படி கட்டியிருக்காங்க. அப்பா, பல வருட கனவு இன்றுதான் நிறைவேறியது.
கோயிலை சுற்றி இரநூத்தி நாற்பது மீட்டரும் நூற்றி இருபத்தஞ்சு மீட்டர் அளவுள்ள வெளிப்பிரகாரம் உள்ளது. தாயார் பெரிய நாயகி என்ற பிரகாநாயகி, மூலவர் பெருவுடையார் பிரகதீஸ்வரர், உற்சவர் தியாகராஜர், உற்சவர் தாயார் கமலாம்பிகை, தல விருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். இந்த கோபுரங்கள் எல்லாம் அற்புதமாக செதுக்கி இருப்பதும் சோழர்களின் கட்டடக்கலைக்கு சான்றாக அமைந்துள்ளது.
என்ன ஒரு வேலைப்பாடு! பா, இப்பெல்லாம் அந்த மாதிரி கட்ட முடியுமா?
தஞ்சை பெரிய கோயிலில் நடக்கும் திருவிழாக்கள்: பிரம்மோற்சவம், ராஜராஜ சோழன் பிறந்த நாள், அன்னாபிஷேகம், திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை, பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் தேரோட்டம். நான் சென்ற அன்றும் பிரதோஷம்தான்.
நிழல் ஒரு பொட்டு நிழல் விழுகல பாருங்களேன். பா,
பிரதோஷத்து அன்று நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் நடைபெற்றது.
அற்புதமான வேலைப்பாடு.
மூலவர் பெருவுடையாருக்கும் அபிஷேகம் நடந்து அலங்காரம் முடிந்து தீபாராதனை காட்டப்பட்டது. அதையும் நாங்கள் பார்த்து தான் திரும்பினோம். வெளியே வரும்போது நந்தி நந்திக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அந்த காணொளி பின்னால் வரும். மாலை நேரம், வெயில் எப்படி கொளுத்துதுன்னு பாருங்க. சாயங்காலம் ஆறு நாலு மணி பா பட்டையை கலப்புது. மிக பிரம்மாண்டமான கோபுரங்கள், அற்புதமான ஒரு வடிவமைப்பு. இந்த மகா மண்டப கோபுரத்தின் நிழல் கீழே விழுகவில்லை பாருங்கள். மூலவருக்கு அபிஷேகமாகி வெளியே வரும் தண்ணீர், அபிஷேக நீர் இந்த தொட்டியில்தான் வந்து விழும் என்று நினைக்கிறேன். சரியாக தெரியவில்லை. ஆனால் மிக பிரம்மாண்டமான தொட்டி, பார்க்க அற்புதமாக இருந்தன. இன்னும் சில மணி நேரத்தில் மூலவருக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் பார்க்கலாம். தஞ்சை பெருவுடையார் பிரகதீஸ்வரர் சிவலிங்கம் அவர்களுக்கு அபிஷேகம் நடந்தது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். சரியாக தெரிகிறதா என்று தெரியவில்லை. முடிந்தவரை எடுத்திருக்கிறேன்.
அதான் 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 அதான்.
அலங்காரத்தில் இருப்பதை இரண்டு ஃபோட்டோவில் தங்களுக்கு காட்டியிருக்கிறேன், பாருங்கள். மக்கள் கூட்டம், சரியான கூட்டம்.
சிவ சிவபெருமான் தெரிகிறாரா என்று தெரியவில்லை. முடிந்தவரை காட்டியிருக்கிறேன், பாருங்கள். இன்று பிரதோஷம் என்பதால் சரியான கூட்டம். பக்கத்தில் போக போக பெருவுடையார் பிரகதீஸ்வரர் அலங்காரத்தில் இருப்பதை தங்கள் பார்க்கலாம். செம கூட்டம். கூட்டத்தில் சிக்கிக்கொண்டோம், அதுதான் உண்மை. இருந்தாலும் அற்புதமான ஒரு தரிசனம். தஞ்சை பெருவுடையார் பிரகதீஸ்வரர் பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை தரிசனம் செய்தோம். ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அருமையான ஒரு தரிசனம்.
நமச்சிவாய நமக, சிவாய நமக, ஓம் நமசிவாய நமக.
பிரம்மாண்டமான பெரிய நந்திக்கு அபிஷேகம் நடக்கிறது நடந்தது. முதலில் விபூதி அபிஷேகம், அதை நான் எடுக்கவில்லை. அதற்கு பிறகு வாசனை திரவியம், மஞ்சள், பால், தயிர் அபிஷேகம் நடந்தது. அதை எடுத்திருக்கிறேன், பாருங்கள். நேரமாகிவிட்டதால் கிளம்பிவிட்டேன். அந்த ப பிரம்மாண்டமான நந்திக்கு அபிஷேகம் நடப்பதையும் தாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முதலில் வாசனை திரவியத்தை தான் நான் எடுத்தேன். வாசனை திரவியமும் அதைத் தொடர்ந்து மஞ்சள் அபிஷேகம் நடந்தது. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் வரை எடுத்திருக்கிறேன்.
ஆஹா,
மஞ்சள் அபிஷேகத்தை பாருங்கள்.
பால் அபிஷேகமா இல்லை தயிர் அபிஷேகமான்னு தெரியல.
அரிசி
தயிர் அபிஷேகம் தான் போல இருக்கு.
பச்சரிசி மாவு.
இதற்கு பிறகு நான் கிளம்பி விட்டேன். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ இது தயிர் அபிஷேகமா?
மற்ற காணொளியையும் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
பாலாபிஷேகம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
தஞ்சை பெரிய கோயில் பெருவுடையார் திருக்கோயில் காணொளியை பதிவு செய்துள்ளேன்.
ஆமாம், தயிர் தான். சிவ சிவாய நம.
நன்றி, வணக்கம்.